Hi everyone, welcome to our channel JeeSara Vlogs. N name Jeevitha, N husband name Saravanakumar. இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு லாங் வீடியோ. இந்த வீடியோவில் வந்து நாங்கள் இனிமேல் வந்து எங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷன், எங்களோட செலிப்ரேஷன், ஃபன் மூமெண்ட்ஸ் இதெல்லாம் இந்த சேனலில் ஷேர் பண்ணலான் இருக்கோம். இதுதான் என் ஹஸ்பண்ட். ஸோ இப்போ நாங்கள் காலையிலேயே எங்கே கிளம்பிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஃபங்க்ஷனுக்கு தான் போகிறோம். ஸோ இப்போ நாங்கள் வந்து மார்னிங் சீக்கிரமாக கிளம்புனதுனால ஹோட்டலில் சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வெஜ் ஹோட்டல் தான். இந்த புரட்டாசி மாதன்றதுனால வெஜ் ஹோட்டலில் சாப்பிட்டோம். நல்லா சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா ரீச் ஆகிட்டோம் சைட்டுக்கு. இந்த சைட் என்னென்னா இங்கே தான் நாங்கள் வீடு கட்டிகிட்ருக்கோம். அங்கே பார்த்தீங்களா எங்கள் அத்தை மாமா போகிறாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேர், எங்கள் அத்தை மாமா, அதாவது எங்கள் மாமனார் மாமியார். இந்த சைட் பார்த்திங்கன்னா சூப்பராக பீஸ்ஃபுல்லாக இருக்குல்ல. இங்கே தான் நாங்கள் வந்து வீடு கட்டுறோம். என்ன ஃபங்க்ஷன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் அந்த டோர் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு சின்ன பூஜை போடுவாங்க அப்படின்னு அத்தை மாமா எங்களை வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்தோம். அத்தை பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கும் பூ வாங்கிக்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நான் பூ வச்சுக்கிட்டேன். ஸோ இப்போ அந்த டோர் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோன்னா விளக்கேற்றி சின்னதாக ஒரு பூஜை மாதிரி பண்ணோன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த டோருக்கெல்லாம் மஞ்சள்லாம் பூச வச்சுட்டு விளக்கு இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு, ஸோ அங்கே பார்த்தீங்களா அவர் தான் எங்கள் மாமா. நாங்கள் ரெண்டு பேரும் இந்த சைட்டை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்குள்ளே பூஜை எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அந்த டோருக்கு வந்து நல்லா இப்போ மாலை மாதிரி பெருசாக இது வாங்கிட்டு வந்திருந்தோம். அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அத்தை மாமா வந்து சொன்னாங்க, இந்த தங்கம் வெள்ளி நவரத்ன கற்கள்லாம் அந்த கதவுல ஃபிக்ஸ் பண்ணுவோம், இதெல்லாம் ஏதோ சம்பிரதாயம்னு சொன்னாங்க. எனக்கு அதை பற்றி தெரியாது. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம். ஸோ அப்புறம் நானும் அத்தையும் விளக்கேற்றிட்டு, விளக்கு பார்த்திங்கன்னா எரியவே இல்லை, அமைஞ்சிருமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். பட் ஆனால் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நவதானியம் வந்து ஒரு மஞ்சள் இதில் வந்து கட்ட சொன்னாங்க. ஸோ அத்தையும் மாமா அப்புறம் நான் என் ஹஸ்பண்ட் எல்லாருமே அதில் மூணு மூணு தடவை போட சொன்னாங்க. போட்டதுக்கப்புறம் அந்த மேஸ்திரி வந்து அந்த கதவுல கட்டிட்டாங்க. அப்புறம் அத்தையும் பூஜை பண்ணாங்க, என்னையும் பண்ண சொன்னாங்க. ரொம்பவே குட் ஃபீலிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கதவை வந்து நாங்கள் பிடிக்க 5 பேர் பிடிச்சி நிறுத்தணும்னு சொன்னாங்க. ஆனால் அது என்னால் எடுக்க முடியல. ஏன்னா எல்லா வீடியோவுமே நானே ஹஸ்பண்டும் தான் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் திரும்பவும் கிளம்பிட்டோம்.
இன்றைக்கி ஒரே பாசிட்டிவ் வைபாக இருந்துச்சு ரொம்ப நாள் கழிச்சு. அதுக்கப்புறம் அத்தை சொன்னாங்க, பக்கத்தில் ராமர் கோயில் இருக்கு, அங்கே போயிட்டு போகலான்னு சொன்னாங்க. அதனால் கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு வந்து நல்லா பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு திரும்பி கிளம்பிட்டோம். போகும்போது 12 மணி ஆயிடுச்சு. ஸோ அப்படியே லஞ்சும் சாப்பிட்டு போயிடலான்னு எல்லாம் முடிச்சுட்டு நல்லா பாசிட்டிவ் வைப்போடு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.